Aadhaar அட்டையில உங்களுடைய விவரங்களை கட்டணம் இல்லாம திருத்திக் கொள்றதுக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி கடைசி நாளாகும். அதுக்கு அப்புறம் ஆன்லைன்ல திருத்தங்களை மேற்கொள்ளணும்னா ரூபாய் 25, நேரில் மேற்கொள்ளணும்னா 50ன்னு கட்டணம் பெறப்படும். தகவல்களை புதுப்பிக்க ஜூன் 14ஆம் தேதி கடைசி நாள்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில இதற்கான காலக்கெடு மேலும் 3 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிப்பு விதிமுறைகளின்படி தனிநபர்கள் ஆதார் பதிவு செய்த தேதியிலிருந்து ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் தங்களுடைய அடையாள சான்றிதழ் மற்றும் POI document புதுப்பிக்க வேண்டியது கட்டாயமாயிருக்கு. 5 மற்றும் 15 வயதுல நீல ஆதார் அட்டையில புதுப்பிக்க வேண்டிய குழந்தைகளின் பயோமெட்ரிக் விவரங்களுக்கும் இந்த விதி பொருந்தும். சரி, ஆதார புதுப்பிக்கிறதுக்கான காலக்கெடு நீட்டிப்பை பத்தி பார்த்தோம். இப்ப ஆதார் அட்டையில ஆன்லைன்ல எப்படி புதுப்பிக்கிறதுன்னு பார்க்கலாம். uidai.gov.in என்ற இணையதளத்துக்கு சென்று உங்களுடைய விருப்பமான மொழியை தேர்ந்தெடுங்க. எனது ஆதார் அப்படிங்கிற பட்டனை கிளிக் செஞ்சு அப்டேட் your Aadhaar என்பதை தேர்ந்தெடுங்க. ஆதார் விவரங்களை புதுப்பித்தல் பக்கத்துல ஆவண புதுப்பிப்பு என்பதை கிளிக் செய்யுங்க. ஆதார் எண் மற்றும் கேப்சா குறியீட்டு உள்ளிட்ட பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுல ஒரு முறை கடவு சொல் பெறுகிற OTP அனுப்பு அப்படிங்கிற பட்டனை கிளிக் செய்யுங்க. OTP உங்களோட செல்போனுக்கு வந்ததுக்கு அப்புறம் உள் நுழை என்பதை கிளிக் செய்யுங்க. நீங்க புதுப்பிக்க விரும்புற விவரங்களை, அதாவது பெயர், முகவரி, பிறந்த தேதி, இதுல எதை நீங்க சேஞ்ச் பண்றதா இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட பட்டனை தேர்வு செஞ்சு புதிய தகவலை துல்லியமாக நிரப்புங்க. சப்மிட் என்பதை கிளிக் செஞ்சு தகவல்களை புதுப்பிக்க தேவையான ஆவணங்களை ஸ்கேன் செய்யப்பட்ட நகல்களை பதிவேற்றுங்க. பிறகு விண்ணப்பத்தை சமர்ப்பிங்க. உங்கள் கோரிக்கையின் நிலையை கண்காணிக்க SMS வழியாக இந்த விண்ணப்பத்திற்கான எண்ண, அதாவது UR எண்ண நீங்க உங்களுடைய செல்போன்ல பெறுவீங்க. சரி, ஆதார் அட்டையில புதுப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். அடையாள சான்றிதழை நீங்க புதுப்பிக்கணுமா, அதுக்கான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, வாக்காளர் அட்டை, அரசு வழங்கிய அடையாள அட்டைகள், மதிப்பெண் சான்றிதழ், திருமண சான்றிதழ் மற்றும் ரேஷன் அட்டை. இதுதான் உங்களுடைய அடையாள சான்றிதழ் புதுப்பிக்க வேண்டிய ஆவணங்கள். சரி, முகவரி சான்றிதழை புதுப்பிக்கணும்னா அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும்னு பார்த்தீங்கன்னா சமீபத்திய வங்கி அறிக்கைகள், மின்சாரம் அல்லது கேஸ் பில்கள், பாஸ்போர்ட், ரேஷன் கார்டு, சொத்து வரி ரசீதுகள். இது தவிர அரசால வழங்கப்பட்ட வேறு சான்றிதழ்கள் இருந்தாலும் அதையும் சமர்ப்பிக்கலாம்.